இப்போ அதுதான் நான் இப்போ உங்களை கேட்குறேன். நான் வேற ஒன்றும் இல்லை, எப்படியோ ரெடி பண்ணி கொடுத்து ஆகணும். அன்னைக்கு இப்போ இந்த 3 மாதத்துக்கு முதல்ல 3-4 மாதம் இருக்குது. அங்கே அன்னைக்கு கண்டிஷனாக வாங்கி தர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. வந்துடும் சொன்னாங்க. எங்கே இடம் வந்துச்சு அங்கே கொடைக்கானல் விற்கிறதுக்காக சொன்னாங்க. அதோட கண்டிஷனாக விற்று கண்டிஷனாக வந்துடும் சொன்னாங்க. அதுக்கு பிறகு இந்த 2-3 மாதம் பார்க்கணும். இப்போவுமே போன செவ்வாய்க்கிழமை அமாவாசை அன்னைக்கு நேரடியாக பார்த்து போல கோயில், அது ஒரு பாட்டன் கோயிலில் பார்த்து நாங்கள் சவணன் கோயில் நான் பூஜைக்கு போகிறபோது பார்த்து கண்டிஷனாக இந்த எலெக்ஷன் இப்போ தான் ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. இந்த உடனே ஒரு 4-5 நாள் எப்படி முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அம்மாட்ட உத்தரவு கேட்கலாங்கிற பாயிண்ட் தான் வந்தோம்.
உங்ககிட்ட முடியுமா முடியாதான்னு கேட்டு போட்டுருங்க.
சம்பந்தப்பட்ட விஷயம், சொத்து சமாச்சாரம், யாரோடைய சொத்து, யாரோடைய பூமி, யாரோடைய தாபதேவி,
சுவாமி பூமியெல்லாம் இல்லை சாமி, நம்ம சம்பாதிச்சு கொடுத்த சொத்து இல்லை சாமி.
யார்கிட்ட கொடுத்தாங்கன்னு கேளு,
யார்கிட்ட கொடுத்தீங்க?
ஒரு நண்பர்கிட்ட தானுங்க.
கிரையும் பண்ணிட்டானான்னு கேளு.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. காசு பணம் கொடுத்ததுன்னு நடக்கல. கரையமெல்லாம் ஒன்றும் பண்ணி கொடுக்கல. இன்னும் இதெல்லாம் பண்ண.
கொடுக்குறேன் கொடுக்குறேன், இன்னைக்கு தரேன், நாளைக்கு தரேன், இந்த மாசம் தரேன், அடுத்த மாசம் தரேன், இப்ப பணம் தரேன், அப்ப பணம் தரேன்னு தேவையில்லாத பேச்சும் தேவையில்லாத தொந்தரவு அலங்கோலம் படுத்தி ஆட்டி வைக்கிறானப்பா.
ஆமாம், அப்படியே இல்லைப்பா, அப்படியே
வருஷ கணக்காயிடுச்சு, வருஷ நாள் ஆயிடுச்சு, கேட்டா பதில் இல்ல.
எவ்வளோ நாளாச்சு?
எத்தனை வருஷம் ஆச்சுன்னு கேளுடப்பா,
சும்மா நவால் நாள் தான் சொல்லி கொடுக்குறேன். யாரும் இந்த கொரோனா பீரியடில் நின்னது அதுக்கு முதல்ல பிரச்சனை நல்ல முறையாக இருந்துட்டு இருந்தது. அதுலேருந்து இப்போ ரொம்ப சிரமப்படுத்துறாங்க.
எவ்வளோன்னு கேளுடப்பா.
நாங்கள் இல்லாமல் இன்னொரு 2-3 பேர்த்து எல்லாம் வாங்குனதில்ல.
எவ்வளோ
எவ்வளோ
ஒரு
தொகை எவ்வளோ?
காசுங்க?
10-50 லட்சம் ரூபாய்க்கு பக்கம் இருக்கும். 10-50 ரூபாய்க்கு மேலே
50 ரூபானா?
50 ரூபாண்ணா?
வெறும் 50 ரூபா.
50 ரூபாய்க்கு நான் 2-3 பேர் சேர்ந்து செஞ்சதில் இப்போ ஏமாற்றி விட்டாங்க.
50,000 50 லட்சமா?
அப்புறம் இப்போ அதுதான் சீட்டு போடணும்.
இது எல்லாமே தப்பா தெரியுதே.
எப்படிங்க செஞ்சு நடந்தது உண்மையா இல்லையா?
ஊரார் பணத்தை எதுக்கு வாங்குனீங்க?
அம்மா சீட்டு போட சொல்லி எல்லாம் நம்ம போட செஞ்சு செஞ்சோம்.
உனக்கு எங்க போச்சு அறிவு?
அம்மா எல்லாம் ஒரு நண்பராக வந்து இவ்வளோ வரைக்கும் குடும்பத்தோட வந்து நாங்களும் அவங்களும் எல்லாம் குடும்பத்தோடு எல்லாம் இப்போ டூர் போனோம், எல்லாம் முடித்தோம், எல்லாம் நல்லபடியாக இருந்தது. என்ன ஒரு 2 வீட்டுக்கு அங்கே தான் வீடு இருக்குது.
இது எல்லாமே தப்பா தெரியுது, தப்பா தோணுது, தப்பா வருது.
அது நம்ம நேரம் சரியில்லை, எப்படியோ மாட்டிக்கிச்சு. எப்படியோ கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் வழி பண்ணி விட
அது வராதுப்பா.
குருணை இப்படி சொன்ன எப்படி
தலைகீழ நீ வவாலா தொங்கினாலும் வராது. அப்ப நீ இடத்த வாங்கிக்குவ, அப்ப கொடுத்தவங்களுக்கு பணம்
அது இப்போ அவங்களுமே என்ன இருக்குதான்னு கேட்குறாங்க. இப்போ
அப்புறம் கொடுத்தா தான் கிடைக்கும். ஏன்னா நான் சொல்றது மெய்யா பொய்யா?
இல்லைம்மா, நாங்கள் உள்ளத்தான் சொல்லி இல்லைன்னு நான் சொல்லலை.
50 லட்சமாட்டம் அந்த பணத்தை வாங்கி, ஊரார் பணத்தை வாங்கி கொடுத்துட்டே அந்த பணத்தை எப்ப நீ அவங்களுக்கு திருப்பி தர்றது?
இப்போ அதுதான் நான் இப்போ உங்களை கேட்குறேன். நான் வேற ஒன்றும் எப்படியா ரெடி பண்ணி கொடுத்து ஆகணும். அன்னைக்கு இப்போ இந்த 3 மாதத்துக்கு முதல்ல 3-4 மாதம் இருக்குது. அங்கே அன்னைக்கு கண்டிஷனாக வாங்கி தர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. வந்துடும் சொன்னாங்க. எது இடம் வந்துச்சு அங்கே கொடைக்கானல் விற்கிறதுக்காக சொன்னாங்க. அதோட கண்டிஷனாக விற்று கண்டிஷனாக வந்துடும் சொன்னாங்க. அது பிறகு இந்த 2-3 மாதம் பார்க்கணும். இப்போவுமே போன செவ்வாய்க்கிழமை அமாவாசை அன்னைக்கு நேரடியாக பார்த்து போன கோயில் அது ஒரு பாட்டன் கோயிலில் பார்த்து நாங்கள் சவணம் கோயில் நான் பூஜைக்கு வரும்போது பார்த்து கண்டிஷனாக இந்த எலெக்ஷன் இப்போ தான் ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. இந்த உடனே ஒரு 4-5 நாள் எப்படி முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அம்மாட்ட உத்தரவு கேட்கலாம்ங்கிற பாயிண்ட் தான் வந்தோம்.
அவங்க கிட்ட முடியுமா முடியாதான்னு பேப்பர் போட்டுருக்காங்க.
எவ்வளவு வரும்னு சொல்லியிருக்கிறாங்கன்னு கேளு.
முடியாதுன்னு சொல்ல முடியாது இல்லை, என்ன
எவ்வளவு வரும்னு சொல்லியிருக்கிறாங்க.
எவ்வளோ வரும்?
இல்லை, அந்த இடத்த விற்று ஆளுக்கு பாதி வந்து கொடுத்துடலாம், நம்ம ஆளுக்கு பாதி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 லட்சத்துக்கு மேலே விற்குமா அந்த இடம். இவன் கைக்கு வர வேண்டியது 3 கோடிக்கு பக்கம் வரும். அந்த 3 கோடியில் ஆளுக்கு பாதி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படி அது அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
வாங்குறவங்களுக்கு வாங்குறவங்களுக்கு கொடுக்கலையா?
வாங்குறதுக்கு இப்போ நான் கொடுக்கணும் இல்லை, அவங்க கொடுக்காட்டி பரவாயில்ல, நான் கொடுத்தாங்கம்மா.
அந்த இடத்த வித்து அப்புறம் தான் வாங்கினவங்களுக்கு அவங்க தருவாங்க. அது வரைக்கும் அவங்க அந்த இடத்த விற்கிற வரைக்கும் வாங்கினவங்களுக்கு பதில் சொல்லிட்டு தான் இருப்பாங்க.
இடமே அவங்க இல்லாமா அதுவும் சொல்கிறேன். அது எப்படி ஒரு வகையில் 3வது காசு கொடுத்த வாக்கில் அது வந்த வாக்கில் நிற்கிது அந்த இடம்.
இடமும் பத்திரமும் அவங்ககிட்ட இல்லை, பாண்டும் அவங்ககிட்ட இல்லை, பேரும் அவங்களுடைய பேர் இல்லை.
பத்திரம் கித்திரம் இருக்குது, பத்திரம் கித்திரம் இல்லை.
அர்த்தம் புரியுதாடா உனக்கு?
ஆ.
இவன் வந்து இவன் கையெழுத்து போட்டால் தான் அந்த கரைய முடியும். எனக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பேராசை பெரு நஷ்டங்கிறாங்களா, அதுதான் இது.
ம்
இது வெள்ளை மலை தான் காப்போம்.
சரிங்கம்மா,
இதுக்கு மொட்டை தாளுக்கும் முழங்காலைக்கும் முடிச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
சரிங்க.
சொல்றது உனக்கு புரியுதா?
சொல்லுங்க சொல்லுங்க.
இடம் சொந்த இடமா இருந்தாலும் விற்கிறதுக்கு கட்டி காப்பாத்தி பண்ணையத்தை சரி பண்ணி கொடுத்தாருன்னு கேட்டு நாடி வந்திருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
வண்டிக்கு என்ன பேர் வச்சிருக்கிற?
வண்டி அங்காள பரமேஸ்வரி மதுரை கோயில்னு போட்டு
பேர் வச்சிருக்கிற. வண்டி வித்துட்டு வேற வண்டி வாங்கிருக்கியா?
இல்லை, மாற்றிய வேண்டியதாக இருக்குது.
வண்டி ஓட்ட முடியாது, எங்கேயாவது கமுக்கி போடுவேன், ஏதாவது ஆகி போடுவேன்னு வாடகை கொடுக்காம அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே.
ஏதோ ஒன்று பேசுகிறாங்கம்மா. ஆனால் ஒரு வாரத்தில் 10 நாளாக வண்டி வாடகை அப்படியே நின்று போச்சுமா. எங்காச்சும் போக முடியல. ஓட்டினாலும் கைக்கு காசு.
யாரு கடைசியா வண்டியில உட்காந்து எந்திரிச்சு போய் இருக்கிறாங்க?
கடைசியாக யாரும் வண்டியில் உட்காந்துருக்கு?
கடைசியாக நேற்று பசங்க ஸ்டாண்டில் இருக்கிறவங்க தான் உட்காருவாங்க.
எதுக்கு அங்க உட்கார வச்சுக்கிட்டு இருக்கிற?
எல்லாமே 3 சேர்ந்து பேசணுங்கம்மா. யாரையும் எந்திரிச்சு போகணும்னு சொல்லவும் முடியாது. 10 பேர் கூட இருக்கிறாங்க.
கல்லை பிடிச்சி பதம் பார்த்து பண்ணையத்தை கெடுத்து வச்சிருக்கிறாங்கடா. உன் நாவை கொண்டே உனக்கே தொந்தரவு கொடுத்து வச்சிருக்கிறாங்கடா.
சிக்கு முக்கு இடைஞ்சல் பண்ணி சேதாரம் கொடுத்து வச்சிருக்கிறாங்கடா. வண்டி வித்துருணும், இவன் வண்டி ஓட்டக்கூடாது. அப்படியே வாடகைக்கு போனாலுமே இவன் கமுத்துருவான், வெயிட்டு தூக்க முடியாது, வண்டியில தொந்தரவாய்ப்பு, அது இது கட்டு கட்டை கட்டி வச்சிருக்கிறாங்கடா.
ஆ. ஆமாம்மா.
ஐயா பையன் கேட்டுக்கோ,
உண்மைதான் உண்மைதான்.
உண்மைதான் அது.
அது நீ தான் வந்து இதே போல தான் மாதம் மாதம் எனக்கு தொந்தரவு பண்ணுறாங்க. இதே போல தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அவங்க பேர் தெரியுமா?
உங்கள் வண்டியில் உட்காந்துருக்கவங்க பேர் தெரியுமா?
ராமகுமார், கிரி, கௌசிக்,
உங்களை கூட்டிகிட்டு போனால் அந்த வண்டியில் போனீங்கன்னா சாத்தி விட்டுருவான் போயிடுவான்னு அடுத்தவங்கள்ட்ட சொல்கிறவங்க பேர் சொல்லுங்கள்.
தீபக் குமார்.
கொஞ்சம் என்ன தூக்கு.
என்ன சொல்லணும்?
இல்லடாப்பா.
என்னம்மா?
அது அம்மா.